திரு ஆனந்த அவர் ஐயா ஜோதிடர் அவர்கள் வாஸ்து பற்றி சில சந்தேகங்களை கேட்க வர்றாரு. அவருக்கு சில விளக்கங்கள் கொடுக்க நம்மளுடைய ஜோதிடர்களும் வாஸ்து நிபுணர்களும் இருக்கார்கள். அவர் சில கேள்விகளை கேட்கிறார். அவருக்கு தொடர்பு.
மூணே மூணு கேள்வி தாங்க. வாஸ்து வந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மட்டும் பேசுமா, மொதல் மாடிக்கு பேசுமா, ரெண்டாவது மாடிக்கு பேசுமா அப்படின்னு ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒருத்தருக்கு வந்து ஜாதக அமைப்பு அற்புதமாக இருக்குது. அவர் வந்து வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா என்னென்ன நீங்கள் இப்படி தான் இருக்கணும், இதுதான் இருக்கணும்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் கீப்பப் பண்ணவே இல்லை. கோடீஸ்வரனாக நல்லா வாழ்ந்தார், 2 பொண்ணுங்க எல்லாம் கல்யாணமெல்லாம் சூப்பராக பண்ணி வச்சார். இப்போ ஒரு என்ன பண்ணாருங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய பங்களா கட்டினார். 3 கோடி 4 கோடி போட்டு நல்ல என்ன இது இருக்கும் வாஸ்துப்படி பக்காவாக கட்டினார். ஆனால் கட்டி அவர் வந்து இந்த வீட்டுக்குள்ளே போன ஒரு வருஷத்தில் அவர் தலையில் வந்து ஒரு கட்டி வந்து அதை ஆப்ரேஷன் பண்ணி இன்றைக்கி படுத்த படுக்கையாக இருக்கார். அப்போ வாஸ்து பேசுதா ஜாதகம் பேசுதா? அவர் வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் எல்லாம் குறித்து கொடுத்த மாதிரி அப்படியே பண்ணாங்க.
முதல்ல அவருக்கு சொந்த இடம் இருக்கிற பாக்கியம் இருக்கான்னு முதல்ல ஃபஸ்ட்டு பார்க்கணும்ல சார்.
இவருடைய கொஸ்டின் நம்பர் 1 என்ன சொல்கிறாருன்னா, வாஸ்து என்பது கிரவுண்ட் ஃப்ளோருக்கு பேசுமா, நடு ஃப்ளோருக்கு பேசுமா, மேல் ஃப்ளோருக்கு அப்பருக்கு பேசுமான்னு கேட்குறாரு. இப்போ ஒவ்வொரு மைக்கை கொடுக்குறேன், உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
அடி கீழே வந்து பேஸை வந்து கரெக்டாக போட்டாங்கன்னு சொன்னாக்க அந்த பேஸ்லேயே மேலே கொண்டுட்டு போனால் பிரச்சனை கிடையாது. மேலே ஒரு விதமாக மாற்றுறது, அதுக்கு மேலே வேற ஒரு விதமாக மாற்றும் போது அதனுடைய தன்மை வந்து மாறும், கண்டிப்பாக மாறுபாடு ஏற்படும்.
உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
ஆமாம்,
இல்லை, இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் வாஸ்துப்படி கட்டவே இல்லை, எல்லாமே எகென்ஸ்டாக இருக்குது. நீங்கள் என்ன சொன்னீங்க, பெட்ரூம் எங்கே இருக்கணும், தென்மேற்கு மூலையில் இருக்கணும், அது மட்டும்தான் இருக்குது. இந்த எப்பயுமே மேற்கு பகுதி வந்து உயர்ந்து இருந்திருக்கணும், அந்த பக்கம் ரூம்ஸ் எல்லாம் இருக்கலாம். இது தென்கிழக்கு பகுதியில் வந்து எம்டியாக தான் இருக்கணும், ஹாலாக தான் இருக்கணும்னு சொல்கிறீங்க. ஆனால் நடந்தது என்னன்னா, அந்த பக்கம் எல்லாம் ரூம் போட்டிருந்தாரு, இந்த பக்கம் எல்லாமே வெயிட் இல்லாமல் இருந்தார். ஆனால் அந்த இதில் இருக்கிறப்ப கோடிக்கணக்கில் சம்பாரிச்சார்.
அது எந்த திசையை பார்த்தோம்னா அது நீள அகலம் எவ்வளவு?
வட அப்போ பார்த்தவே வடக்கு பார்த்த மனை, இப்பையும் வடக்கு பார்த்த மனையில் தான் இருக்கார். ஆனால் அன்றைக்கி வந்து ஜாதகம் அவருக்கு சூப்பராக இருந்துச்சு, பட்டையை கிளப்புனார், நல்லா சம்பாரிச்சிட்டு இதில் வந்து எல்ஜிபி நகரில் போய் அவர் அங்கே தான் எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் கட்டினாருங்க. மொத்தம் 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டினார். ஃபுல்லாக வாஸ்து நிபுணரை கூட்டு வந்து எல்லாம் பார்த்து இதே வடக்கு பார்த்த மனை என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாம் அப்படியே செஞ்சாங்க. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, இன்றைக்கி அவருக்கு தலையில் அடிபட்டு கட்டி வந்து ஆப்ரேஷன் பண்ணி தொழிலுக்கு எதுவும் போகல. அவருக்கு வயசு வந்து 63 தான் ஆகுது. அப்போ ஜாதகம் பேசுதா வாஸ்து பேசுதா அப்படின்னு ரெண்டாவது கேள்வி.
ஆள் பாதி ஆடை பாதிங்கிற மாதிரி தான். சரிங்களா? வாஸ்து வந்து இருக்கான்னா இருக்குது. என்னுடைய வீடு கட்டும் பொழுது வடக்கு பார்த்த வீடு, சரிங்களா? வடக்கை ஃபுல்லாக ஏற்றிட்டாங்க, வடக்கை ஃபுல்லாக ஏற்றிட்டாங்க, தெற்க தாழ்ந்துருக்கு. வீடு கட்டிகிட்டு இருக்கோம். அது கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா வீடு, 50 லட்ச ரூபாய்க்கு மேலே வீடு போயிடுச்சு. அதுலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் என்னால் வீடு கட்ட முடியல. ஜோதிடம் தெரியுது, வாஸ்தும் தெரியுது, என்ன காரணம் எப்படின்னு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து எடுத்து பார்க்கும் பொழுது இந்த மூளை வந்து தாழ்ந்துருக்கு, உங்களை யார் ஃபஸ்ட்டு இதை ஏற்ற சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மற்ற வாஸ்து பார்க்குறவங்களெல்லாம் கேட்கும்போது சொல்லிட்டாங்க, ஃபஸ்ட்டு நீ இந்த மூளை ஏற்றுங்க, அதாவது தெற்கு மேற்கு தென்மேற்கு திசையை வந்து மேலே ஏற்றுங்கன்னு சொல்லும்போது பட்ஜெட் இல்லை. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஒரே ஒரு பில்லர், ஒரு பில்லரு கீழேருந்து மேலே கொடுத்து இந்த திசையை விட தெற்கு திசையை மேலே ஏற்றிட்டேன். என்னைக்கு நான் ஏற்றுனோ அன்னையிலேருந்து என் வீடு கிட்டு கிட்டுன்னு வேலை முடிஞ்சிருச்சு. அப்போ இங்கே வாஸ்து பேசுதா, ஜோதிடம் அது ஜாதகம் பேசுதான்னா எப்படி சொல்ல முடியும்? ரெண்டுமே பேசும். அதான் சொல்லிட்டேன், ஆள் பாதி ஆடை பாதி. ஒரு சட்டையை ஒரு போட்டிருக்க ட்ரெஸ்ஸை மட்டும் வச்சு ஒருத்தவங்களை கெஸ் பண்ண முடியாது, ஒருத்தவங்களை உடலை மட்டும் வச்சு ஒருத்தவங்களை கெஸ் பண்ண முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் ரெண்டுமே வேலை செய்யுது. ஐயா சொன்ன மாதிரி பூமியோட தன்மை, அவங்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாத்தையும் பார்த்து தான் முடிவு பண்ணணும். சரிங்களா? ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்கன்னா இப்போ மூத்தவன் ஜாதகத்தை மட்டும் தானே பார்த்து எல்லாத்தையும் மேக்ஸிமம் டிசைட் பண்ணுவீங்க. ஒரு சிலவங்க குடும்பத்தில் யார் வந்து முக்கிய முடிவுகள் எடுக்கிறாங்களோ சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுடைய ஜாதகத்தை மட்டும் தான் வச்சு நம்ம டிசைட் பண்ணுவோம். ஜாதகத்தில் அப்படி தானே எல்லாரோட ஜாதகத்தையும் டிசைட் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி தான் வாஸ்துவும் இருக்கான்னா இருக்குது. அவங்களுடைய கிரக அமைப்பும் வேலை செய்யணும். இங்கே அந்த 4ஆம் பாவம் கொடுப்பனையும் அங்கே வேலை செய்யும் பொழுது அவங்க நல்லா இருப்பாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது வந்து விஷயங்கள் வந்து நடக்கும். இவங்க சொன்ன மாதிரி தென்கிழக்கு திசையில் வந்து நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன். குழந்தை இல்லாத ஜாதகத்துலலாம் அந்த மூளை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அடித்து சொல்ல முடியும். கிட்டத்தட்ட 250 ஜாதகம் வச்சுருக்கேன். அதில் 100 ஜாதகம் வாஸ்து குறைபாடு. ஜாதகம் நல்லா இருக்குது சார், அவங்களுக்கு கேட்குறேன், ஓகே வீடு உங்களுக்கு எந்த பக்கம் இருக்குது? ஃபஸ்ட்டு ஜாதகம்லாம் பார்த்துட்டோம், தெளிவாக இருக்குது. அடுத்து நம்ம என்னடா பண்ணுறது, numerology பிடிச்சேன், அதுலேயும் செட் ஆகல. கடைசி அப்புறம் வாஸ்து தான் பிரச்சனை, நீங்கள் எந்த பக்கம் வீடு பார்க்க இருக்குது அதை சொல்லுங்கள், பெட்ரூம் எங்கே வச்சுருக்கீங்க, கிச்சன் எங்கே வச்சுருக்கீங்க. ஐயா சொன்ன மாதிரி இந்த மூலையில் வந்து தெற்கு மேற்கு மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி அங்கே இருக்கணும். என் வீட்லேயும் இருக்குது. வடகிழக்கு திசையில் வந்து தண்ணி தொட்டி கீழே வச்சுருக்கேன். பணங்காசு தங்குதான்னா தங்குது.
இல்லைன்னா சொல்ல முடியாது. அது மாதிரி அந்த அமைப்பு இல்லாதவங்க அட்லீஸ்ட் ஒரு பக்கெட்லையாவது தண்ணியை வைங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். காசு சேர்ந்துருக்கு சார். இது என்னோடய அனுபவத்தில் நான் போய் வாஸ்து எங்கேயும் பார்க்கல, வாஸ்துலாம் படிச்சிருக்கேன். தங்கபாண்டியன் ஐயாட்ட படிச்சிருக்கேன், நவமணி வாஸ்து ஐயாட்ட படிச்சிருக்கேன், சண்முகவேல் ஐயா இருக்காங்கல்ல அவங்கள்ட்ட வாஸ்து படிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 4-5 பேர்கிட்ட வாஸ்து படிச்சிருக்கேன். ஆனால் நான் போய் எங்கேயும் பார்க்கல. ஆனால் வாஸ்து தெரியுமானா தெரியும், ஜாதகமும் தெரியும். ஒருத்தவங்களுக்கு வந்து ரெண்டுமே முக்கியம். எப்படி ஆடை முக்கியமோ உடல் முக்கியமோ அதே மாதிரி வாஸ்துவும் வேலை செய்யுது, ஜாதகமும் வேலை செய்யுது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி.
மாளிகைக்கும் மாட மாளிகைக்கும் கோயிலுக்கும் மட்டுமே வாஸ்து பார்க்கப்பட வேண்டும் என்பது சரியா தவறா?
அனைவருக்கும் மாலை வணக்கம். வாஸ்து, ஜாதகம், ஜோதிடம், பிரசன்னம் எதுவும் சராசரி மனிதருக்கு, அடிப்படை மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டது அல்ல. மகான்களுக்கும் ராஜாக்களுக்கும் கோயில் நிர்வாகத்திற்கு மட்டுமே உருவாக்கப்பட்டது. மக்களுடைய வளர்ச்சி பெருக பெருக பெருக, அவருடைய பொருளாதாரம் பெருக பெருக, அவருடைய தேடல்கள் பெருக பெருக, சிறுக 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 பெரிய கலைகளானது அவர்களை நோக்கி வர ஆரம்பித்தது. தேடல்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்திலேயே கோயில்களுக்கும் அரண்மனைகளுக்கும் மட்டுமே வாஸ்து, பிரசன்னம், ஜாதகம் போன்றவை இருந்து இப்பொழுது தனிநபர் வாழ்க்கை வரைக்கும் வந்து அது பயணம் செய்து கொண்டிருக்கிறது. வாஸ்து வந்து பிரபஞ்ச சக்தி, பஞ்சபூதத்தின் கட்டுப்பாட்டில் பூமி இயங்கும் பொழுது அந்த இயக்கமானது அந்த சக்தியை வந்து சாதகமான முறையில் பயன்படுத்துவதே வாஸ்து. ஐயா ஒரு கேள்வி கேட்டாங்க. ஐயா என்ன கேட்டீங்க?
சாதாரண மனுஷனுக்கா, வீட்டுக்கா, கோயிலுக்கா?
ஒரு நாட்டுக்காக உருவாக்கப்பட்டது வாஸ்து. அந்த நாட்டில் வந்து படை கொத்தளம் அப்படின்னு இருக்கும்போது அக்னி மூலையில் வைப்பாங்க. விவசாய பகுதி வந்து ஈசானியத்தில் இருக்கும். அந்த நாட்டுடைய இருப்பு, தேவைகள், உருவாக்கம் எல்லாம் வந்து வாயு மூலையில் இருக்கும். ராஜாவுடைய அரண்மனை வந்து கன்னி மூலையில் இருக்கும். இந்த அமைப்பில் தான் வாஸ்து வந்து கட்டடக்கலை உருவாக்குனாங்க. அதே விஷயத்தை வந்து அவங்களுடைய பெருக்கத்துக்கு அடுத்த நிலை பாதுகாப்புன்னு வரும்போது கோயில் உருவாகிறது வந்து ட்ரெஷரிக்காக தான் உருவாச்சு. கோயில் கோயிலுக்காகவே உருவாகலை. ட்ரெஷரின்னு ஒன்று உருவாக்கி அந்த ட்ரெஷரியில் வந்து இவங்க ராஜாக்குடைய பொருள்களை போய் பாதுகாப்பு வைக்கிறதுக்கு வைக்கும்போது அதில் திருட்டு போகுதுன்னா அதில் சாமியை கொண்டு போய் வச்சாங்க. அப்பயும் அதில் இன்னும் சூட்சமம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு பழமையான கோயில்கள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அத்தனை கோயில்களும் சித்தர்களுடைய ஜீவசமாதி, அதனால வைக்கப்பட்ட சிவலிங்கம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சித்தர்கள் வந்து அவ்வளவு சித்தர்கள் இருக்காங்க, அவ்வளவு ஜீவசமாதி இருக்குது. அவ்வளவு ஜீவசமாதி இருக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து பெரிய கிஃப்ட்டு. ஏன் சொல்கிறீங்களா? அதாவது கடவுளுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற சித்தன்.
மனிதனுக்கும் கடவுளுக்கும் தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சித்தர்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்காங்க, பெரிய கிஃப்ட்டு. அந்த வகையில் வந்து நம்ம இந்த பூமியானது ஞான பூமி. அதுவும் பர்டிகுலராக சவுத் இந்தியா வந்து புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்குது. அதனால தான் ஞானத்தின் வெளிப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருக்குது, சித்தர்கள் வழிபாடு பிரமாதமாக இருக்குது, தெய்வ வழிபாடு அருமையாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கி உலகத்தில் உள்ள அத்தனை நிறுவனங்களிலும் அதிகப்படியான தலைவர்கள் இருக்கிறது வந்து சவுத் இந்தியன் பீப்புள் தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஞானத்தின் அடிப்படை. அதே மாதிரி ஐயா கேட்டாங்க, வாஸ்துங்கிறது பொதுவில் இருந்த விஷயம் இப்போ தனிநபருக்கு வந்துருச்சு ஐயா. சரியா? வேறு உங்கள் கேள்வி ஐயா? நன்றி ஐயா, அனைவருக்கும் நன்றி.
அவர் கேட்ட கேள்விக்கு கருத்து சொல்கிறேன். ஏன்னா வாஸ்து அப்படிங்கிற விஷயம் எப்படி என்னுடைய மைண்டில் உதிச்ச விதி என்னென்னா, ஒரு ஜாதகனுக்கு நல்ல திசைகளை காட்டும்போது அவன் நல்ல வீட்டில் இருப்பான், கெட்ட திசை மாறும்போது அவன் கெட்ட வீட்டில் போய் கெட்டு போயிடுவான். இது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டு. எப்படி கேட்டிங்கன்னா, ரெடியா இப்போ நான் இங்கே வந்திருக்கேன், நான் மீடியாவில் இருக்கேன்னா, நான் பிறந்தப்ப மீடியாவுக்கு கொண்டேனா, அதுக்கு முன்னாடி என் பேச்சு இல்லையா? எனக்கு இந்த திசை புத்தியில் இப்படி நம்ம வந்து இப்படி பிரபலமாகணுமே என்னுடைய திசை புத்தி வந்ததுனால நான் இங்கே வந்து உங்களை சந்திக்கிறேனே தவிர, நான் கரூரில் அந்த அர்ச்சனா ஹோட்டல் இங்கே தான் இருந்துச்சு. டெய்லியும் டெய்லியும் வந்து மாரியம்மன் கூட நாளைய குருநாதர் இங்கே தான் டீ கொடுப்போம். அப்போ நான் வர முடியலையே. அதுக்கு என்ன காரணம்? சாதகமே நமக்கு சாதகமே இருந்தால் மட்டுமே சாதனை படைக்க முடியும் என்பதுதான் என்னுடைய விதி. அது அப்புறம் தான் வாஸ்து. ஐயா சொன்ன பாயிண்ட் ஒரு உண்மை, என் குருநாதர் சொல்லியிருக்கார் உண்மை. சித்தர்கள், மகான்கள், ராஜாக்களுக்கு மட்டும்தான் வாஸ்து வரும், அது ஜெயிக்கும்.
உங்கள் ஜாதகப்படி நீ வாஸ்துப்படி உங்களுக்கு குறைவுள்ள வீடு தான் அமையும் என்று ஜோதிடத்தில் இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் என்ன நீங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கு? வாஸ்துப்படி குறையுள்ள வீடு தான் அமைய வேண்டும் என்பது உங்கள் விதி, உங்கள் ஜாதகம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வீடு கட்ட போயிட்டு வாஸ்து நிபுணரை கூட்டு வந்து நான் சரியான வீடை கட்டுறேன், சரியான வீடை கட்டுறேன், இங்கே உங்கள் ஜாதகம் சரியில்லாமல் இருக்கு, நான் சரியில்லாத வீடை கட்டுறேன்னு கட்டினால் அந்த வீட்டில் நீ குடியிருக்க முடியாது. அடித்து சொல்கிறேன், 100% சொல்கிறேன் சார். உங்கள் ஜாதகப்படி வாஸ்து குறைவுள்ள வீடு தான் இருக்கும் என்று விதி இருந்தால், நீங்கள் ஒரு குறையில்லாத வீட்டை நீங்கள் வாஸ்துப்படி கட்டினால் அந்த வீட்டில் நீங்கள் குடியிருக்க முடியாது சார். நான் வந்து இதை உண்மையை உறக்க சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய நண்பன் அவனுக்கு வாஸ்துப்படி வீடு குறையாக அமையும் என்ற விதி, வாஸ்து நிபுணரை கூட்டு வந்து 100% வாஸ்து கட்டினா, வீடை கட்டினா ஒரு வருடம் குடியிருந்தால் வித்துட்டு வேற வீட்டுக்கு போட்டான்.